நம்ம எல்லாருமே Play Store இருக்கிற ஆப்ஸ் எல்லாருமே சேஃப்னு நம்புகிறோம் இல்லையா நண்பா? ஆனால் Play Storeலேயே ஃபேக் ஆப்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா நண்பா? ஸோ இந்த வீடியோ முடியும் போது அந்த ஒரு ஆப்ஸு ரியலாக ஃபேக்கானு நீங்களே பத்தே செகண்டில் கண்டுபிடிக்க முடியும் நண்பா. அது எப்படின்னு நான் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ இந்த வீடியோ Play Storeல ஃபேக் ஆப்ஸு எப்படி வேலை பண்ணுது, எந்தெந்த சைன்லாம் பார்த்தா அந்த ஒரு ஆப்பை அன்ஸ் அன்இன்ஸ்டால் பண்ணணும், சேஃபாக ஆப்பை எப்படி நண்பா யூஸ் பண்ணணும் நான் கிளியராக சொல்ல போகிறேன். ஸோ அது எப்படி சொல்கிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டும் பாருங்கள். முடிஞ்சால் யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னா நீங்கள் வீடியோவுக்கு லைக்கு கூட கொடுக்க தேவையில்ல. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் நீங்கள் லைக் கொடுத்துங்க நண்பா. ஸோ அது எப்படி அந்த சைனை பார்க்கணும், என்னென்ன மாதிரி வந்து இருந்துச்சுன்னா அந்த ஒரு ஆப்பை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம், என்னென்ன மாதிரி இல்லைன்னா அந்த ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ண தேவையில்ல, டெவலப்பர் நேமை எப்படி செக் பண்ணணும், பர்மிஷனுக்கு எப்படி ஓவர்லோடு இருக்கா, ஃபேக் ரிவ்யூஸை எப்படி ட்ரஸ்டடாக நம்ம செக் பண்ணணும், எல்லாத்தையும் நான் வந்து கிளியராக சொல்ல போகிறேன் நண்பா. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கிங்க, பிடிக்கலனாலும் டிஸ்லைக் பண்ணிவிடுங்க. ஏன் பிடிக்கலன்னு கமெண்டில் கிளியர் பண்ணிவிடுங்க நண்பா. ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா முதல்ல ஆப் இன்ஸ்டால் பண்ண முடியாது, அந்த ஆப்புக்கு டெவலப்பர் நேமை ஃபஸ்ட்டு பாருங்கள் நண்பா. அது மட்டும் இல்லாமல் அந்த டெவலப்பர் நேமுக்கு கீழே பார்த்தோன்னா ப்ராப்பர் வெப்சைட்டு இமெயில் இல்லாமல் ரேண்டமாக நேம் இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக அதுக்கு அலர்ட் ஆகணும் நண்பா. அது மட்டும் இல்லாமல் பர்மிஷனுக்கு ஓவர்லோடு இருந்தாலுமே இதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஆப்புக்கு ஆப்பு கேமரா மைக்கு கே கான்டாக்ட்ஸ் இதெல்லாம் கேட்குதா, அது நார்மலே இல்லை நண்பா. இதுக்கு முன்னாடி நான் எப்படி ஃப்ளாஷ் லைட் வால்பேப்பருக்கு ஆப் லொக்கேஷன் மைக்ரோஃபோன்லாம் தேவையில்லை இல்லைன்னு சொல்லியிருந்தேன் போல். ஸோ அந்த மாதிரியும் அதை செக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஆப்புக்கு ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூ எல்லாம் ரியல் இல்லைன்னு சேம் சென்டென்ஸ் ரிப்பீட் ஆகுதா, புரோக்கன் இங்கிலீஷ் ரிவ்யூ இருந்தாவே ஃபேக்குக்கு சான்சஸ் அதிகம் நண்பா. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூ எல்லாமே ரியல் ஆப்புன்னு கிடையாது நண்பா. ஸோ சேம் சென்டென்ஸ் ரிப்பீட் ஆகுதுன்னா ப்ரோக்கன் இங்கிலீஷுக்கு ரிவ்யூ இருந்தாவே ஃபேக் சான்சஸுக்கு அதிகம் நண்பா. ஸோ அந்த ஒரு ஆப்ஸுக்கு கீழே மந்த்லி மந்த்லி அப்டேட் இல்லாமல் இருந்தாலும் செக்யூரிட்டி ரிஸ்க்கு ரொம்பவே அதிகம் நண்பா. ஸோ அந்த ஒரு ஆப்புக்கு அது மட்டும் இல்லாமல் ரெகுலர் அப்டேட் இல்லாமல் ஆப்புக்கு இருந்தால் டேஞ்சரஸ்ஸு. ஸோ டவுன்லோடு கவுண்ட்டுமே ட்ராப் பண்ணி பாருங்கள் நண்பா. அந்த ஒரு ஆப்புக்கு ஒன் கோர் டவுன்லோட்ஸ் இருந்தாலுமே சேஃப்னா அர்த்தம் கிடையாது நண்பா. ஸோ அந்த மாதிரியும் நம்பியும் டவுன்லோட் பண்ணிடாதீங்க. ஃபேக் ஆப்ஸுக்கு ஆப்ஸ் யூஸ் பண்ணியும் டவுன்லோட் கூட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன இந்த சைன்ஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக நீங்கள் டிலே பண்ணாமல் அந்த ஒரு ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க நண்பா. பர்மிஷனுக்கு ரீஒர்க் பண்ணியும் Play Storeல ஸ்கேன் பண்ணுங்கள்.
ப்ராடக்ட்டுக்கு ரீஒர்க் பண்ணி ஸ்கேன் பண்ணுங்கள். அது எப்படின்னு தெரியலனா உங்களுடைய Play Store ஆப்ஸை ஓப்பன் பண்ணிக்கிங்க நண்பா.
ஓப்பன் பண்ணலையா நண்பா? ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ப்ரொஃபைல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி ப்ளே ப்ராடக்ட்னு இருக்கும் நண்பா. ஸோ அதை கொடுத்து கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அந்த மாதிரி அடுத்த page no harmful apps scan சொல்லிட்டு இருக்கும். ஸோ ப்ளா ப்ளே ப்ராடக்ட்டுக்கு ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்த மாதிரி இந்த ஸ்கேனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. ஸ்கேனிங்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கேனிங் இன் ப்ரோக்ரஸ்னு இருக்கா நண்பா. இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணும் போதே தெரிஞ்சிடும். ஏன்னா ஃபேக் ஆப்ஸுக்கு எதனா அலர்ட் இருந்துச்சுன்னா ஸ்கேன் பண்ணும் போதே இங்கே அலர்ட் வரும். அந்த மாதிரி அலர்ட் வந்துச்சுன்னா உடனே வந்து நீங்கள் பண்ண வேண்டியது அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள். சப்போஸ் அந்த ஒரு ஆப்ஸ் எதனா ஸ்கேன் பண்ணும் போது அலர்ட் எதுவும் வரல, அன்இன்ஸ்டால் பண்ண முடியலன்னா நான் சொல்கிற மாதிரி உங்களுடைய ஃபோனை வந்து டெ அதை வந்து டிசேபிள் அந்த ஒரு ஆப்ஸுக்கு டிசேபிள் பண்ணிவிட்டு மொபைலை ஒன் டைம் வந்து ரீஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. That's all வந்து ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும்.
ஸோ எக்ஸ்ட்ரா சேஃப்டி டிப்ஸுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கவனிச்சிங்க. பேங்க் ஆப்ஸுக்கு பேமெண்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கில் இருந்து தான் டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ அன்னோன் ஆப்ஸில் பர்சனல் டேட்டா நெவர் என்ட்ரு நண்பா.
உதாரணத்துக்கு உங்களுக்கு எப்படி அந்த வெப்சைட்லேருந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரியலன்னா உங்களுடைய க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்க நண்பா. கூகுளில் போயிட்டு இப்போ வந்து நான் பண்ணி காட்டுறேன், நல்லா பாருங்கள். இப்போது பேங்க் அஃபிஷியலுக்கு நான் வந்து ஆப்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ண சொன்னேன், கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி நீங்கள் கூகுளில் போயிட்டு ஸோ இப்போ நான் வந்து பார்த்தோன்னா இந்தியன் சொல்லிவிட்டு டைப் பண்ணுறேன். எனக்கு இந்தியன் பேங்க்கோட மொபைல் பேங்கிங்கோட ஆப்பை டவுன்லோட் பண்ணணுன்னா அந்த வெப்சைட்டை வந்து லாகின் பண்ணி W W dot Indian bank சொல்லிட்டு இருந்துச்சுன்னா மட்டும் அந்த மாதிரி வெப்சைட்லேருந்து பேங்கிங் மொபைலோட ஆப்பிங் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. மோஸ்ட்டாக ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்காதீங்க. அப்படின்னா டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா நான் சொன்ன அந்த அஞ்சு செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்டார் ரிவ்யூ ரேட்டிங் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ ஆகிருக்கா?
ப்ளே ஸ்டோர் சேஃப் தான் நண்பா, ஆனால் பிளைண்ட்லி ட்ரஸ்ட் பண்ணக்கூடாது நண்பா. நான் நான் சொன்ன அந்த அஞ்சு ஃபாலோவுமே செக் பண்ணி ஆப்பை வந்து செக் பண்ணிக்கிங்க. ஸோ ஃபேக் ஆப்ஸில் இருந்து ஈஸியாக நீங்களும் வந்து சேஃபாக இருக்கலாம் நண்பா. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து மொபைல் டிப்ஸ், இந்த மாதிரி ஃபேக் ஆப்ஸு, ரியல் ஆப்பு, இந்த மாதிரி மொபைல் டிப்ஸ் அண்ட் டிப்ஸு, நிறைய ஆப்ஸு, டேஞ்சரஸ் ஆப்ஸை பற்றிலாம் அடுத்தடுத்து பேசலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பா. ஸோ வீடியோ பிடிக்கலனாலும் டிஸ்லைக் பண்ணிவிடுங்க. ஏன் பிடிக்கலன்னு கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியல, இன்னும் வேறு ஏதாச்சும் டேஞ்சரஸ் ஆப்ஸை பற்றி சொல்லுங்கள். இல்லை நண்பா, எனக்கு என்னென்ன மாதிரி செட்டிங்ஸ்லாம் இருக்குது, எனக்கு இந்தந்த மாதிரி இந்த இஷ்யூலாம் இருக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணணும், உங்களுக்கு ஏதாச்சும் மொபைலில் டவுட்னா அதையும் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. ஸோ ஓகே நண்பா, டாடா விஷயம் நண்பா, பை.